Dinakaran வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. bjp யை நான் எதிர்த்தே ஆவேன், அமித்ஷாவையும் bjp யும் இந்த tamilnadu டில் நுழைய விட மாட்டேன், முப்பது வருஷத்துக்கு கட்சி வராது, மீண்டும் modi பிரதமர் ஆக முடியாதுன்னு தான் நான் சவால் விட்டாரு.
இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்காவது குறைந்தபட்சம் பாரதிய ஜனதாங்கிறது tamilnadu டில் கால் ஊன்றவே முடியாது.
திகார் சிறையில் ஒரு மாசம் இருந்தாரு. அப்பையெல்லாம் சவால் விட்ட தினகரன் இன்னைக்கு வந்துகிட்டு ஒரு சீட்டுக்காக போய் bjp பக்கம் நின்று இங்க வந்து நின்றுக்கிட்டு ஏன் ஜாதி ஓட்டு போடும்டா, என்ன ஜாதி இங்க இருக்கு? ஜாதியை வச்சு எப்படி சார் மக்கள் ஓட்டு போடுவாங்க?
எந்த அச்சுறுத்தலும் இல்லாத பாதுகாப்பான இந்தியாவாக modi அவர்கள் இந்தியாவை தலைநிமிர்ந்து இருக்க செய்திருக்கார்.
சரி, அவங்க ஜாதி சமூகம் மட்டுமே அவருக்கு ஓட்டு போட்டா மற்ற சமூக ஓட்டு அவருக்கு தினகரனுக்கு வர வேணாமா? அப்படி கேட்கறதே தப்பு, ஓட்டு கேட்கறதே தப்பு. எல்லா மக்களும் நான் இதை ஒரே மக்களா பாக்குறேன், உடன் பிறந்த சகோதரனா பாக்குறேன்னு தான் சொல்லணும் அவரு. ஒரு ஜாதிக்கு உண்டான இழப்பீடு இல்லை, அறுபத்தெட்டு ஜாதி, அறுபத்தெட்டு ஜாதி பெற்று வந்த உரிமைகளை மீண்டும் கேட்கிற அவ்வளவுதான். சிறப்பு ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுலாம் நாங்க கேட்கல, ஏற்கனவே கொடுத்த சலுகைகளை கொடுங்கப்பான்றோம். நீங்க ஒரு கட்சி தலைவர், வேட்பாளர் நீங்க தானே அறிவிக்கணும். நான் அறிவிச்சா விடுவீங்களா? ஓ பன்னீர்செல்வமும் அவர் பையனு இவரை வேட்பாளரை அறிவிக்கிறாங்க, ரசிச்சு சிரிக்கிறாரு தினகரன். அன்னை பழனிசாமி என்னைக்காவது modi யை பத்தியோ bjp பத்தியோ மேடையில பேசியிருக்காரா? அப்ப கள்ள உறவுன்னு தானே நினைக்க வேண்டியது வரும். ரெண்டரை லட்சம் கோடியை வந்து முதலாளிகளுக்கு பேங்க்ல வாங்கின கடனை தள்ளுபடி பண்ற modi, சாதாரண விவசாயிகள் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் வாங்கின விவசாய கடனை தள்ளுபடி பண்ணல. நாங்க india கூட்டணி ஜெயிச்ச பிறகு ஐநூறு ரூபாய்க்கு தரோம் சிலிண்டரு, பெட்ரோல் எழுபது ரூபாய்க்கு தரோம். யாருக்கு ஓட்டு போடுவா? india கூட்டணின்றது ஆல் india லெவல்ல நேஷனல் பார்ட்டி ஒரு மூணு கட்சி இருக்கு எங்ககிட்ட, காங்கிரஸ், ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கு. ஸ்டேட் பார்ட்டின்னு போனா ஒரு பத்து கட்சி இருக்கு, நல்ல ஸ்ட்ராங்கான கட்சிகள். பிளஸ் டிஎம்கே மிகப்பெரிய கட்சி. நாங்க ஜெயிக்கிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, இது Aransei. நான் மகிழ்ந்தன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நாம் சந்திக்கப் போகின்ற சிறப்பு விருந்தினர் theni பாராளுமன்ற உறுப்பினராக வாய்ப்பு இருக்கிறது என்று பலராலும் கருதப்படுகிற மூத்த அரசியல்வாதி, நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட ஐயா திரு தங்கத்தமிழ்ச்செல்வனை சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பெருங்காமநல்லூர் தியாகிகள் நினைவு நாள். இன்னைக்கு காலையில் உங்களை அங்கேயே வந்து சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ண முடியல. ஸோ அவங்களுடைய நினைவிலிருந்தே இதை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பின்னணியிலிருந்து இந்த தேர்தல் களம் நீ எப்படி பாக்குறீங்க?
பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து, வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து குற்ற பரம்பரை ரெண்டு ஒரு சில ஜாதிகளை அவங்களா நிர்ணயம் பண்ணி அவங்கள அடக்குமுறையில் ஒரு சட்டம் கொண்டு வந்து அவங்கள அடக்குமுறையில் வச்சாங்க. அதை எதிர்த்து போராடின மக்கள் தான் பெருங்காமநல்லூர் மக்கள். அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு பதினாறு பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க. அவங்களுடைய நினைவாக தான் இன்னைக்கு அவங்க அந்த இடத்துல போய் நாங்கள் மரியாதை செலுத்தோம்.
ஒரு பெண் உட்பட
பெண் உட்பட, மாயக்கால் பெண் உட்பட.
ஒரு நீண்ட போராட்ட மரபு இருக்குது. நீங்க பிரிட்டிஷார் திணித்த அந்த அடக்குமுறைக்கு எதிராக போராடி உயிர் நீத்திருக்கிறார்கள் இந்த தியாகிகள். இப்போ அந்த மரபுல இருந்து பார்க்கும் பொழுது இப்போ வந்து கள்ளர் சமூக மக்களுடைய இடஒதுக்கீடு அதற்கு வேட்டு வைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி கடந்த தேர்தல்களிலும் கூட கடுமையான விமர்சனங்கள் வந்தது. இப்பவும் அந்த விமர்சனங்கள் அப்படிதான் இருக்குது, எதுவும் பெருசா மாறிடலாம் செய்யல. நீங்க சமீபத்துல கூட அந்த இடஒதுக்கீடு நடைமுறை தொடர்பாக அதை ஒரே சான்றிதழ் பெறுவது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க செஞ்சு கொடுத்ததான் சொன்னாங்க. இப்போ இந்த விஷயங்கள் தொடர்பாக உங்களுடைய கவுண்டர் பார்ட்ஸ், இந்த எலெக்ஷன்ல நிற்கிற பிறர், அவங்க இது குறித்து என்ன அபிப்பிராயம் வச்சிருக்கிறாங்க? இது குறித்து அக்கறை கொண்டிருக்கிறாங்களா?
இதுல வந்து ஒரு அறுபத்தெட்டு ஜாதி இந்த குற்ற பரம்பரை சான்றிதழ்ல வரும், டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ். அந்த சான்றிதழ் எழுபத்தி ஒன்பது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இது சிறப்பு இடஒதுக்கீட்டு முறையில் வரல. பிரிட்டிஷ்காரங்காலத்திலிருந்து அந்த சலுகைகள் டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்ன்றது எழுபத்தி ஒன்பது வரைக்கும் வருது. அன்னைக்கு அதிகாரிகள் செய்த தவறின் காரணமாக அதை எடுத்துட்டு டினோட்டிஃபைட் சர்டிபிகேட்னு கொடுக்குறாங்க. அது கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐம்பது வருஷமா போராடுறாங்க அந்த அறுபத்தெட்டு ஜாதி மக்கள், லட்சக்கணக்கான மக்கள். அதை பழனிசாமி வந்து இல்லை ஒரே சான்றிதழ் கொடுக்க முடியாது, இரட்டை சான்றிதழ் தரேன்னு சொல்லி மத்திய அரசுக்கு ஒரு ட்ரைப்ஸ்னு மாநில அரசுக்கு சர்டிபிகேட்டுன்னு கொடுத்தாரு. அது கூடாதுன்னு போராடினாங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி கிட்டையும் கோரிக்கை வச்சாங்க. அதை நாங்கள் போய் எடுத்து சொன்னோம். தேர்தலுக்கு முன்பாக இரட்டை சான்றிதழை நீக்கிட்டு ஒற்றை சான்றிதழை தருகிறேன்னு சொல்லி ஆணை பிறப்பித்த முதல்வர் அண்ணன் தளபதி உண்மையிலே மனதார பாராட்டுறாங்க அந்த அறுபத்தெட்டு ஜாதி மக்கள்.
எடப்பாடி பழனிசாமிக்கு இது குறித்து ஏன் அக்கறை வரல?
தெரியல, அவரை தான் கேட்கணும் நீங்க. இப்ப மிகப்பெரிய போராட்டம். ஏற்கனவே பெற்று வந்த உரிமைகளை இழந்த நபர்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்காதது தவறு. அதை புரிந்த முதல்வர் அண்ணன் தளபதி இன்னைக்கு கொடுத்துருக்காரு.
இந்த இடஒதுக்கீடு உரிமைங்கிறது கடைநிலையில இருக்கிற மக்கள் அவங்க மேலே வர்றதுக்கு பெருசா உதவி செய்யறது.
அந்த பிரச்சனை தான் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை, ஜீவாதார பிரச்சனை. இப்போ வந்து பொதுவாக அரசியல் களத்தில் பேசும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதியாருங்க அதிகமாக இருக்கிறாங்க, அதனால இன்னாருக்கு ஓட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான நரேஷனை மீடியால செட் பண்றாங்க. அப்போ அவங்களோட இடஒதுக்கீடு உரிமை அல்லது அவங்களுடைய வாழ்வாதாரம், கல்வி சார்ந்த உரிமைகள் தொடர்பாக பேசுகிற அல்லது அது தொடர்பாக சிந்திக்கிற அந்த கட்சிக்கு தானே வாக்களிப்பாங்க. அப்படி இல்லாம ஒரு ஜாதி ஏன் ஜாதிக்காரர் அப்படின்னு வாக்களிப்பாங்களா?
இல்ல இல்ல, இது வந்து ஒரு ஜாதிக்கு உண்டான இழப்பீடு இல்லை. அறுபத்தெட்டு ஜாதி அறுபத்தெட்டு ஜாதி பெற்று வந்த உரிமைகளை மீண்டும் கேட்குற அவ்வளவுதான். சிறப்பு ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுலாம் நாங்க கேட்கல. ஏற்கனவே கொடுத்த சலுகைகளை கொடுங்கப்பான்றோம்.
இல்ல, அது நியாயமான கோரிக்கை தான்.
நியாயமான கோரிக்கை. அறுபத்தெட்டு ஜாதிக்கு உண்டான போராட்டம் இது. ஒரு ஜாதி தான் பங்கு எடுக்க, ஒரு ஜாதி தான் அப்ப அப்பர் கண்டு எடுக்கணும்லாம் நினைக்கிறது தவறு.
அப்படி இல்லைதான், அது எனக்கு புரியுது. ஆனால் உங்களுக்கு எதிராக களத்தில் இருக்கிறவர்கள் எங்களுக்கு இந்த ஜாதிக்காரங்க என் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அதனால எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவங்களும் ஊடகங்களையும் கூட இந்த ஜாதி பலம் அவருக்கு இருக்குது, அதனால அவங்க ஜாதிக்காரங்கன்னு நினைச்சு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நரேஷன் வருது இல்ல? அப்படிதான் மக்கள் வாக்களிக்கிறாங்களா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் மக்கள் இன்னைக்கெல்லாம் விஞ்ஞான உலகத்துல போட்டு தாக்கிக்கு இருக்காங்க. யூடியூப் சேனல்ல இருந்து சோசியல் மீடியாக்கள் அதெல்லாம் மக்கள் எடுபடாது. கட்சி பலம், கூட்டணி, அரசு செஞ்ச நன்மைகள், இதுதான் வாக்களிக்கும் வாக்கா வருமே தவிர, ஸோ இந்த சோசியல் மீடியாவில் நீங்க பேசுறது இதெல்லாம் ஜஸ்ட் லைக் it தட்டுன்னு போயிடுவாங்க மக்கள் எடுத்துக்கிட்டு.
இப்போ உங்களுக்கு எதிராக வேற வேற வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நன்கு அறிமுகமான TTV Dinakaran அவர்கள், அவர் நிற்கிறாரு. இப்போ அவர் நிற்கும் பொழுது பொதுவா சொல்றது இந்த இதுதான், அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர், அவருக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு. இடஒதுக்கீட்டுக்கு நேர் எதிரான கொள்கை கொண்டது பாஜக. அந்த பாஜகவோட நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன், ஏன்னா எங்க கட்சியை ரெண்டா பிளந்து என் கட்சிக்கு எதிராக துரோகம் பண்ணி அப்புறம் வந்து என்னை வனவாசம் வனவாசம் முன்னாடி தான் போயிருக்கிறாரு, இப்பவும் கூட வனவாசம் போயிட்டு நான் திரும்ப வந்திருக்கேன்னு சொல்றாரு. இப்போ ஆனா திரும்ப பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறார். இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நாங்கள் பதினெட்டு பேர் எம்எல்ஏக்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அரசு சரியில்லை, ஊழல் பண்றீங்கன்னு சொல்லி தானே வெளியே வரோம், துணிஞ்சு வெளியே வரோம். இல்லாட்டி எம்எல்ஏ பதவின்றது எவ்வளோ பெரிய பதவி, எம்எல்ஏ பதவி இழக்கிறோமே. அன்னைக்கு தினகரன் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, bjp யை நான் எதிர்த்தே ஆவேன், அமித்ஷாவையும் bjp யும் இந்த தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டேன், முப்பது வருஷத்துக்கு கட்சி வராது, மீண்டும் modi பிரதமர் ஆக முடியாதுன்னு தான் நான் சவால் விட்டாரு. திகார் ஜெயிலில் அடைச்சாங்கல்ல, ரெட்டலை வழக்குக்கு அறுநூறு கோடி கொடுத்ததா திகார் ஜெயிலில் ஒரு மாசம் இருந்தாரு. அப்பையெல்லாம் சவால் விட்ட தினகரன் இன்னைக்கு வந்துகிட்டு ஒரு சீட்டுக்காக போய் bjp பக்கம் நின்று இங்க வந்து நின்றுக்கிட்டு ஏன் ஜாதி ஓட்டு போடும்டா, என்ன ஜாதி இங்க இருக்கு?
ஜாதியை வச்சு எப்படி சார் மக்கள் ஓட்டு போடுவாங்க? ஒரு அரசியல்வாதி நல்லவனா கெட்டவனா, உள்ளூர்ல தங்குறானா, அவனுக்கு ஓட்டு போட்டா மக்கள் பிரச்சனை தீர்ப்பானா, நல்லது கெட்டதுக்கு வருவானா, இதான் சார் மக்கள் பார்ப்பாங்க. ஜாதியெல்லாம் நிக்காது. அவங்க தப்பா கணக்கு பண்றாங்க. எப்படி இதை தினகரன் பேசுறாருன்னு புரியலையே. ஒரு சமூகம் சமூகம்னு பேசுறாரு, எப்படி எல்லா ஜாதி ஓட்டு வேணாமா? சரி, அவங்க ஜாதி சமூகம் மட்டுமே அவருக்கு ஓட்டு போட்டா மற்ற சமூக ஓட்டு அவருக்கு தினகரனுக்கு வர வேணாமா? அப்படி கேட்கறதே தப்பு, ஓட்டு கேட்கறதே தப்பு. எல்லா மக்களும் நான் இதை ஒரே மக்களா பாக்குறேன், உடன் பிறந்த சகோதரனா பாக்குறேன்னு தான் சொல்லணும். அவரு ஒரு சமூகத்தை சார்ந்தே போறாரு, அது தப்பு தானே அது.
தினகரன் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நான் செத்தாலும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன். இன்று பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறார்.
ஆமா,
இப்போ பொதுவான கேள்வி, அவர் உயிர் தெழுந்திருக்கிறாரா? நீங்க என்ன பாக்குறீங்க?
அவர் ரெட்டை வேடம் போடுவார் சார். அப்பப்ப தனக்கு ஒரு ஒரு நிகழ்வு வரணும்டா தன்னுடைய இதை நிலைப்பாட்டை மாத்திக்கிடுவார். ஆரம்பத்துல இருந்து பாருங்க, அந்த அம்மா அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வனவாசம் போனாரு. அதுக்கு பிறகு வந்தாரு. ரெட்டலை எடுக்கிறதுக்கு அறுநூறு கோடி கொடுத்தோம்னு சொல்லி ஜெயிலுக்கு போறாரு. bjp எதுக்குறாரு, பழனிசாமி எதுக்குறாரு, அப்புறம் ஸ்டாண்டை மாத்துறாரு. எங்க பதினெட்டு எம்எல்ஏக்கள் என்னமோ சபரிமலை பதினெட்டு படிக்கு சமம்ட்டாரு. பதினெட்டு எம்எல்ஏக்கள் இழந்துட்டாரு. பதவி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் யாராலும் கூட இருக்காங்களா? இப்ப அன்னைக்கு சோதனை நேரத்தில் நாங்கள் கூட போனோம்ல, இல்லை இல்லை, அதை மறந்துட்டாரு. இன்னைக்கு வந்துகிட்டு bjp உடனே அலையன்ஸ் வச்சு மக்களை சந்திப்பேன்னு சொன்னா, bjp அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது, செல்வாக்கு இருக்கும்போது, பலாயிரம் கோடி தினகரன் இருக்கும்போது, மந்திரி பதவிகள்லாம் தினகரன் பக்கம் இருக்கும்போது, ஆளுங்கட்சி அதிமுக இருக்கும்போது, இதே பெரிய குளத்துல அருண் பாயிட்ட தோக்குறாரு இருபத்தி எட்டாயிரம் ஓட்டுல. ஏன் அன்னைக்கு ஜெயிக்க முடியல? அன்னைக்கு ஏடிஎம்கே பலம் இருக்கு, பதவி பலம் இருக்கு, பண பலம் இருக்கு, மந்திரிகள் பலம் இருக்கு, மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவன் அன்னைக்கு பேசிக்கிட்டீங்க. அன்னைக்கே தோக்குறாரு இருபத்தெட்டாயிரம் ஓட்டுல. இன்னைக்கு எப்படி கட்சி பலம் இல்ல, மற்ற பலம் இல்ல, பதினஞ்சு வருஷம் ஊருக்குள்ள காணா, எப்படி ஜெயிக்க முடியும்? எப்படி ஓட்டு போடுவாங்க?
அவர் ஒரு பூடகமா சொல்றாரு, நான் வந்து வனவாசம் போயிட்டு வந்திருக்கேன். இப்போ வனவாசம் போயிட்டு வந்ததுன்னா அது வழக்கமா ராமரை சொல்லுவாங்க வனவாசம் போயிட்டு வந்தாருன்னு. வனவாசம் போயிட்டு வந்த ராமருக்கு வந்து அரியணை காத்திருந்தது. இவருக்கு அரியணை காத்திருக்கிறது நம்புறாரு
என்ன அரியணை? எம்பி பதவி கிடைச்சாப்புல அரியணை அது அவருக்கு. இது எப்படி அரியணை கிடைக்கும்ன்ற நம்புறாரு.
இல்ல அவர் நம்புறாரா?
அப்படி ஒரு மூட நம்பிக்கை வைக்கிறாரு. மக்கள்கிட்ட அது எடுபடாது.
அவர் என்ன சொல்றாரு, ரவீந்திரநாத் தனக்காக இந்த தொகுதியை விட்டு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறாரு. ஓபிஎஸ் வந்து பலாப்பழம் சின்னத்தை கடவுளா பார்த்து எனக்கு கொடுத்து அங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. தினகரனை ஒரு ஆளுமையாக மாற்றுவது, அதற்கான முயற்சிகள், அது வந்து ஓபிஎஸும் சேர்ந்து அவருக்கு வந்து விட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சித்திரம் வருது. ரவீந்திரநாத் உண்மையிலே பதவி விட்டு கொடுக்கறதுனால அவருக்கு பதவி போயிடுமா?
நீங்க ஒரு கட்சி தலைவர், வேட்பாளர் நீங்க தானே அறிவிக்கணும். நான் அறிவிச்சா விடுவீங்களா? கேன பையன் கிறுக்கு பையன் நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்களா? அவர் என்ன பண்றாரு, ஓ பன்னீர்செல்வமும் அவர் பையனு இவரை வேட்பாளரா அறிவிக்கிறாங்க. ரசிச்சு சிரிக்கிறாரு தினகரன். இதை எப்படி ஒத்துக்கிற முடியும்? அவசியம் என்னன்ற, அவங்க ரெண்டு பேரும் இவரை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்னன்ற.
இல்ல ஓபிஎஸ்ஏ என்ன வந்து மோடியா பார்த்து இந்த தொகுதி எனக்கு கொடுத்துருக்கிறாரு.
அதாங்க நான் கேட்கிறேன், உண்மையிலே அதிமுகவை நீங்க மீட்டெடுக்கணும்னு நினைச்சா Dinakaran ஓ பன்னீர்செல்வம் சேர்ந்து ரெண்டு தொகுதியோ மூணு தொகுதியோ ஒரே சின்னத்துல ஏடிஎம்கே ஓட்டை எவ்வளவு லம்பா வாங்க முடியும் வாங்கி எனக்கு தொண்டர் பலம் இருக்குன்றத எலெக்ஷன் கமிஷன்ல நிரூபிக்கலாம். எதுக்கு இவர் bjp பக்கம் சேர்ந்து அந்த அணியில தினகரன் சுயேட்சையா ஓ பன்னீர்செல்வம் போனாராக்கு எப்படி இதை எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க?
இல்ல, அவர் சுயமரியாதையோடு சுயேட்சையாக நிற்கிறார்.
ரைட் சார், எதுக்கு நீங்க அப்புறம் ஏடிஎம்கே நாங்க கையில் எடுப்போம்ன்றீங்க?
சரி, இப்ப நீங்க பாருங்க, அது சாதுரியம் கிடையாதா? பாஜகவோடு சேர்ந்து இருந்ததால் தினகரனுக்கு குக்கர் சின்னம் மீண்டும் கிடைத்திருக்கிறது.
சேர்ந்தா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட், சேராட்டி நெகட்டிவ் ரிசல்ட். புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல மக்கள்.
இல்ல, உங்க கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கே பலருக்கும் சின்னம் கிடைக்கிறதுல இடர்பாடுகள்
ஆமா, இப்ப இப்ப மதிமுகவுக்கே சின்னம் கிடைக்கலையே, பம்பர சின்னம் கேட்டார் கிடைக்கலையே, அவர் கொடுக்கலையே,
கொடுக்கலான்னா இவருக்கு குக்கர் சின்னம் கிடைக்குது.
கிடைக்குது, அது கிடைச்சிட்டாப்புல.
உங்க கூட்டணிக்கு எதுக்காக மக்கள் வாக்களிக்கணும்? உங்க கூட்டணி வந்து தலையில்லா முண்டம். இந்தியா கூட்டணிங்கிறதுக்கு எதுவுமே இல்லை. Modi மிகப்பெரிய பலசாலி, அவர் மூன்றாம் முறை பிரதமர் ஆனாதான் அந்த நாடு விளங்கும் அப்படிங்கிற மாதிரி தினகரன் சொல்றாரு.
சார், நாங்கள் இந்தியா கூட்டணின்றது வலுவான கூட்டணி, கொள்கை கூட்டணி. அதை முத புரிஞ்சுக்கிறணும். அவங்க கிட்ட கொள்கையும் இல்லை, கூட்டணியும் இல்லை. யார் bjp கிட்ட எந்த கூட்டணி பலத்தை வச்சு அவங்க ஜெயிப்பாங்கன்றது எனக்கு தெரியல. இந்தியா கூட்டணின்றது ஆல் இந்தியா லெவல்ல நேஷனல் பார்ட்டி ஒரு மூணு கட்சி இருக்கு எங்ககிட்ட, காங்கிரஸ், ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கு. ஸ்டேட் பார்ட்டின்னு போனால் ஒரு பத்து கட்சி இருக்கு, நல்ல ஸ்ட்ராங்கான கட்சிகள். பிளஸ் டிஎம்கே மிகப்பெரிய கட்சி. நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. நாங்கள் இந்தியா கூட்டணியில ஜெயிச்சு அழகான பிரதமரை மக்களுக்கு சொல்லிட்டு போறோம். இது பிரதமருக்கான தேர்தல் இல்லையே, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல். இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் வெற்றி பெறணும். வெற்றி பெற்ற பிறகு ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களும் கூடி ஒரு பிரதமரை தேர்வு பண்ணணும். எந்த கூட்டணிக்கு அதிக எம்பிக்கள் இருக்காங்க அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அவங்க கூடி ஒரு நல்ல பிரதமரை தேர்வு பண்ணுவோம். நாங்க ஜெயிக்க போறோம், நல்ல பிரதமரை தேர்வு பண்ண போறோம். ஏன் அட்வான்ஸா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அவசியமே இல்லை. எனக்கு தேவை ஏழைகளுக்கு நன்மை செய்யடான்றாங்க. சிலிண்டர் விலையை modi அரசு தான் ஏத்துச்சு ஆயிரத்தி இரநூறு. காங்கிரஸ் பில்ல வெறும் நானூறு ரூபாய் தான் வித்துச்சு. பாமர மக்கள், நடுத்தர மக்கள் பயன்படுத்துறது சிலிண்டரு. அந்த விலையை நாங்க ஐநூறு ரூபாய்க்கு தர்றோம்ன்றோம். பெரிய விஷயம் இல்ல, மக்கள் சிந்திப்பாங்கல்ல.
இல்ல, அப்படின்னா விலை குறைந்த அளவுல நீங்க சிலிண்டர் கொடுக்குறீங்கன்னா அதுல வைக்கப்படுகிற குக்கர் இன்னும் சீக்கிரமே விசில் அடிக்கும். குக்கர் ஆனா அந்த பக்கம் அதிக விலைக்கு விற்கிற சிலிண்டருக்கு தானே விசில் அடிக்குது.
இல்லைங்க, விசில் அடிக்கிறது அடிக்காதது குக்கருடைய நிலைமை பாட்டை பொறுத்து தான். அதை விட்டுருங்க. நான் கேட்கறது இப்ப விலையேத்துனது காரணமே, சிலிண்டரோட விலையேறதுக்கு காரணமே Modi அரசு. நாங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்ச பிறகு ஐநூறு ரூபாய்க்கு தரோம் சிலிண்டரு, பெட்ரோல் எழுபது ரூபாய்க்கு தரோம். யாருக்கு ஓட்டு போடுவா? சட்டமன்ற தேர்தலில் சொன்ன வாக்குறுதியை பூரா அண்ணன் தளபதி செஞ்சுட்டாரு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் சொன்ன வாக்குறுதியை செய்வாங்கன்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கும்ல, எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கல்ல. இப்ப தினகரனை நம்பி யாரு ஓட்டு போடுவா சொல்லுங்க? இவர் என்ன சாதிக்க முடியும்?
அவர் இந்த தொகுதிக்கு அப்படி எதுவும் பெருசா செஞ்சதே இல்லையா?
என்ன சார் செஞ்சாரு? சில வீட்டுக்கு மிஷின், தையல் மிஷின் கொடுத்துருப்பாரு, சில வீட்டுக்கு இது கொடுத்துருப்பாரு.
அது பெரிய சாதனையா? வேற என்ன செஞ்சாரு பெரியகுளம் பார்லிமெண்ட்டுக்கு?
திமுக கூட்டணி பரவலா பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது India முழுக்க வர்ற கணிப்புகள்ல வருது. ஆனா மீடியாக்கள்ல ஒரு குறிப்பிட்ட நபர், உங்களுக்கு எதிராக போட்டியிடுகிற நபரை குறித்து ஒரு நரேஷன் செட் செய்யப்படுது.
சோசியல் மீடியாவை எந்த பக்கம் வேணாலும் வளைக்கலாம், அதுக்கு பணம் தான் வேணும், துட்டு வேணும். அதெல்லாம் மக்கள் வந்து ரசிப்பாங்க சார். பொழுதுபோகணும்னு நினைச்சா வா வாட்ஸ்அப் குரூப்பை தட்டி பார்ப்பாங்களே தவிர ரசிச்சுட்டு விட்டுருவாங்க. அந்த மாயையை வச்சு ஜெயிச்சு போடலாம்டா பகல் கனவு.
நீங்க அதிமுகல இருந்திருக்கீங்க, அதிமுகலையும் ஒரு நீண்ட ஒரு அனுபவம் இருந்திருக்குது, உங்களுக்கு பின்னால ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்திருக்குது. இப்போ நீங்க இன்னொரு கட்சிக்கு ஒரு ஒரு ப்ராசஸ்ல வந்து சேர்ந்திருக்கீங்க. ஒரு வகையில சொன்னா திமுக வந்து அதிமுகவுக்கு தாய் கழகம் தான், அதுதான் ஹிஸ்டரி சொல்றது. இப்போ நீங்க வந்ததுக்கு பிறகு நீங்க என்னென்ன காரணங்கள் சொல்றீங்க, என்னென்ன காரணங்களுக்காக அதிமுகவில் உங்களுக்கு விசுவாசியா இருந்திருப்பாங்களே வாக்காளர்கள், அவங்க இந்த கூட்டணிக்கு ஏன் வாக்களிக்கணும், என்னென்ன காரணங்களுக்காக?
அம்மா இறந்த பிறகு பழனிசாமி நிர்வாகம் சரியில்லை, ஊழல் பெருகிருச்சு. சில பேர் மட்டுமே நல்லா இருக்காங்களே தவிர ஓட்டு போட்ட மக்களோ கட்சிக்காரங்களோ நல்லா இல்லை. அந்த பின்னணியில நான் எனக்கு என் கூட பழகினவங்கள் வாக்கு எனக்கு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, நான் வந்து யாரையும் பகைச்சிக்கிட்டு அரசியல் பண்ணவே இல்லை. எல்லாரும் வேணும், நண்பர்களாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைச்சு பழகுறவன். என் கூட எல்லா மக்களும் சகசமா இருப்பாங்க. அந்த வகையில எனக்கு பிளஸ் தான் வருமே தவிர மைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரை எல்லாத்துலேயுமே அதிமுக பாஜகவோடு கள்ள உறவு வைத்திருக்கிறது, அவர்கள் கூட்டணியில் இல்லை என்று சொல்வது பொய் அப்படின்னு எல்லா மேடைகளையும் சொல்றாரு. ஆனா அதிமுக தரப்புல எங்க கிட்ட ஒரு புனிதமான உறவு இருக்குது, அது மக்களுடனான உணர்வு உறவு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
Tamil nadu முதல்வர் அண்ணன் தளபதி இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இப்போ Modi அரசை Tamil nadu முதல்வர் காட்டமா எதிர்க்கிறாரு எல்லா மேடைகள்லையுமே. அவர் செய்த ஊழல், கடைசியில அந்த ஸ்டேட் பேங்க் இதுல பத்திர ஊழல், கொடை தேர்தல் பத்திர ஊழல் வரைக்கும் எதிர்க்கிறாரு.
தேர்தல் பத்திர ஊழல்,
அன்னை பழனிசாமி என்னைக்காவது Modi யை பத்தியோ bjp பத்தியோ மேடையில பேசியிருக்காரா?
அவர் நியாயமான கேள்வி கேட்கிறார். நாங்க இவ்வளவு நாள் கூட்டணியில இருந்தோம், கூட்டணியில இருந்த காலத்துல அவர்கள் செய்ததை வந்து இப்போ விமர்சிக்க முடியாதுங்க, கூட்டணி தர்மத்தை மீறியதாகும், இனிமே ஏதாவது தப்பு செஞ்சா சொல்லுங்க, அப்ப நாங்க விமர்சிக்கிறோம்.
இப்ப நடந்த ஊழல், ஸ்டேட் பேங்க் ஊழல், நீ வெளியே வந்த பிறகுதானே வந்துச்சு உச்ச நீதிமன்றம் சொல்லி அதை நீ விமர்சிக்கலாம்ல, ஏன் பண்ணல? அப்ப கள்ள உறவுன்னு தானே நினைக்க வேண்டியது வரும். அதைத்தான் எங்க முதல்வர் சொல்றாரு. அதுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்களே.
இல்ல, அவர் தனியாக ஒரு உறவு வைத்திருப்பதாக சொல்றா. இன்னொரு விஷயம் இருக்குது, கொஞ்ச நாளைக்கு முன்னால விவசாயிகள் மேல இடி வழக்கு தொடுத்துச்சு. இன்னும் இடி குறித்து இடி குறித்து பரவல அரசியல்வாதிகளுக்கு ஒரு பயம் பீதி இருப்பதாக பொதுவாக நம்பப்படுது, அது உண்மையும் கூட. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதுரியமாக இதிலிருந்து தப்பிப்பதற்காக, கட்சியை காப்பாற்றுவதற்கு அவர் தான் சாதுரியமாக முடிவெடுத்திருக்கிறார். அந்த வகையில கட்சியை காப்பாத்திட்டாருப்பா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் அவரை வந்து ஒரு சாதுரியவாதி, ஒரு சாணக்கியர் அப்படின்னு கருதுவாங்க.
Everything is fair in politics அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அப்படி ஏத்துக்கல?
கட்சியை காப்பாத்துறது நோக்கம் என்ன? ஜெயிக்கணும்ல. நாடாளுமன்ற தேர்தலில் தோக்குறீங்க, சட்டமன்ற தேர்தலில் தோக்குறீங்க. நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது ச சட்டமன்ற இடைத்தேர்தலில் தோக்குறீங்க, உள்ளாட்சி தேர்தலில் தோக்குறீங்க, இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலையும் தோக்க போறீங்க. பிறகு எதுக்கு கட்சி ப பதவி? மக்கள் உங்களை ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம்.
போன சட்டமன்ற தேர்தல்லையும் ஒன்றும் அவங்க ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. bjp க்கு tamilnadu டில் வந்து நோட்டாக்கு கீழே இருக்குன்னு சொல்ற bjp க்கு நாலு சீட்டை நாங்கள் பிச்சை போட்டோம் அப்படின்னு சி வி சண்முகம் சொல்றாரு.
பிச்சை போட்டோம்னு இப்ப சொல்றாரு. அன்னைக்கு காலில் விழுதுல கெஞ்சி கொடுத்தீங்க, இன்னைக்கு வீராப்பு பேசலாம்.
இல்லை, காலில்
அன்னைக்கு நீங்க கூட்டணி வைக்கும் போது உங்களை மிரட்டி தானே சீட்டு வாங்கினாங்க.
மிரட்டி நாலு சீட்டு வாங்கலாம், மிரட்டி பிச்சை எடுத்துருக்கலாம்.
பிறகு என்ன இருக்கலாம், ரைட்டுங்க. நீங்க ஜெயிச்சீங்க, ஜெயிச்சதுல ரிசல்ட் என்ன? ஆட்சி அமைக்க முடிஞ்சா? இல்ல இல்ல, நாங்க தானே ஆட்சி அமைச்சோம். அப்ப தோல்வி தானே உங்களுக்கு?
அது தோல்வியாக இருக்கலாம். கட்சியை கொஞ்ச நாள் காப்பாத்திட்டோம், சின்னத்தை காப்பாத்திட்டோம். இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாரு, நான் நிராயுத பாணியாக நிற்கிறேன், என்கிட்ட பலாப்பழம் மட்டும்தான் இருக்குது, ரெட்டை இலை இல்லை, கொடி இல்லை. ஆனா அவர்கிட்ட ரெட்டை இலை இருக்குது இபிஎஸ்ல. மேபி அடுத்தடுத்து நாங்கள் வந்து ஒரு ஆளுமையா அவர் சித்தரிக்கப்படுகிறார், அடுத்த ஆட்சிக்கு கூட வரக்கூடும். ஒரு நல்ல சுருக்கமா சொல்லணும்னா, அதிமுக தரப்புல உதயகுமார் அவர்கள் பேசும் பொழுது, நாங்க வந்து முன்னாடி டிடிவி வீசிட்டு ஒரு காவல்கார நாய் போல இருந்தோம், இன்னைக்கு நாங்கள் சிங்கமா மாறிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பதுங்கி பாயிர ஒரு டாக்டிக்ஸ்.
இல்ல, அவரு உதயகுமார் சொல்றதுலயே நியாயம் இருக்கு. அந்த அளவுக்கு அரட்டி வச்சிருந்தாங்க அந்த குடும்பம், தினகரன் சசிகலா குடும்பமும் கட்சிக்காரங்களை. அந்த அம்மாவை நெருங்க விடாம ஒரு சின்ன ரவுண்டை போட்டு அவங்க ஆளுமையின் கீழ அதிகாரிகள் அமைச்சர்கள் பயந்து நடுங்கி போயிட்டா இருந்தாங்க. அதுல பயந்து நடுங்காதவே தங்கத்தமிழ் செல்வன் மட்டும்தான். ரைட்டா? உதயகுமார் சொல்றது நியாயம்தான். இன்னைக்கு வந்துகிட்டு நீங்க அவரை பப்புன்றது, மற்ற வேட்பாளர்களை தப்பு தப்பா பேசுறது, நிருபர்கள் கேள்வி கேட்டா அதுக்கு நியாயமா பதில் சொல்லணும். வார்த்தை தவறி பேசக்கூடாதுல்ல ஒரு பொலிட்டிக்கல்ல நிக்கிற வேட்பாளர்.
நீங்க என்னைக்காவது ரிக்ரெட் பண்ணிருக்கீங்களா? தினகரனோட இருந்திருக்கீங்க, ரொம்ப நெருக்கமான சகாவா இருந்திருக்கிறீங்க, அவரை விட்டு விலகி வந்துட்டோமே அப்படின்னு என்னைக்காவது ரிக்ரெட் பண்ணிருக்கீங்களா?
ஏன்டா இவ்வளவு காலம் கூட இருந்தோம்னு தான் நினைச்சனே தவிர வெளியே வந்ததுக்கெல்லாம் இது பண்ணல, நான் நினைச்சதே இல்லை.
ஒருபோதும் அப்படி இருந்தது இல்லை.
இல்ல, அவருடைய அணுகுமுறை சரியில்லை.
நீங்க ஒரு இடத்துல பேசும் பொழுது, நான் வந்து சட்டமன்ற தொகுதி கேட்டேன், நான் வெல்வது அவருக்கு பிடிக்கவில்லை, ஆகையால் அவர் வந்து எனக்கு நாடாளுமன்ற தொகுதியில வந்து கட்டாயப்படுத்தி நிற்க வைத்தார், ஆனாலும் கணிசமான வாக்குகள் வாங்கினேன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வெல்வதில் அவருக்கு என்ன பிரச்சனை?
ஜெயிச்சா பேரு கிடைக்கும். அவர் ஒருத்தர் தான் ஆர்கே நகர்ல டோக்கன் கொடுத்து ஜெயிச்சாரு. நான் டோக்கன் கொடுக்காம ஜெயிச்சிட்டேனாக்க எனக்கு பே ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வந்துடும்ன்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான்.
தனக்கு கீழ் ஒரு தலைவன் உருவாகுவதை விரும்பவில்லை,
ஆஹ் காழ்ப்புணர்ச்சி எங்களுக்குள்ள விவாதமே அன்னைக்கு பை எலெக்ஷன் மட்டும் தானங்க சந்திரிச்சிருக்கணும். பதினெட்டு எம்எல்ஏக்கள் பதவி நீக்கம், இடைத்தேர்தல், அதை மட்டும் தான் பார்த்துருக்கணும். எதுக்கு நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தீங்க?
எதுக்கு நினைக்கிறீங்க?
அதான் அதிக பிரசங்கித்தனா. நான் பெரிய தலைவர் நினைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனா பூராத்திலையும் டெபாசிட் வாங்க முடியலையே.
சரி, இந்த எலெக்ஷன்ல உங்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எதிரி யார்? உங்கள் முன்னால் எதிரிகள் தெரிகிறார்களா? யாரை நீங்க எதிரின்னு தீர்மானிப்பீங்க?
இல்ல சார், இன்னைக்குள்ள நிலைமை திமுக அதிமுக தான் சார் போட்டி. அது யதார்த்தமான உண்மை, அதை ஒத்துக்கணும் நம்ம.
போட்டி உங்களுக்கு யாராவது எதிரியா கருதுறீங்களா?
எதிரி களத்துல இறங்கின பிறகு எதிரி நண்பன் போட்டி திமுக அதிமுக அதான் போட்டி.
சரி, அமித்ஷா அவர்கள் உங்க தொகுதிக்கே ரோட் ஷோ வர்றார். ரோட் ஷோ வர்றது குறித்து அதிமுக தரப்புல ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, செல்லூர் ராஜு அவர்கள் தான். அவர் சொல்லும்போது, தேர்தலுங்கிற கல்யாண நிகழ்ச்சிக்கு மோடியோ அமித்ஷாவோ வரலாம், மாப்பிள்ளை நாங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
யாரு? செல்லூர் ராஜு. அவர் பயங்கர ஜோக்கெல்லாம் பேசுவாரு, விஞ்ஞானி, மெத்த படிச்ச விஞ்ஞானி சார். ரோட் ஷோ வந்தாப்புல மக்கள் என்ன சார் நினைச்சு பார்ப்பாங்கல்ல சார். ரெண்டரை லட்சம் கோடியை வந்து முதலாளிகளுக்கு பேங்க்ல வாங்கின கடனை தள்ளுபடி பண்ற மோடி, சாதாரண விவசாயிகள் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் வாங்கின விவசாய கடனை தள்ளுபடி பண்ணல, கல்வி பயில்றதுக்கு பெற்றோர்கள் வாங்கின கல்வி கடனை தள்ளுபடி பண்ணல, பெரும் பெரும் முதலாளிகள் பேங்க்ல கடன் வாங்குவேன், நட்டப்பட்டு போவேன், அவனுக்கு லஞ்சம் வாங்கிக்கிட்டு நீங்க ரெண்டரை லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணீங்களாக்க மக்கள் யோசிப்பாங்கல்ல. ஏழைகளுக்கு என்ன செஞ்சார் மோடி? இப்ப bjp அரசால தமிழ்நாட்டுக்கு என்ன பலன், இந்தியாவுக்கு என்ன பலன்? நீ ரோட் ஷோ வந்தாப்புல நீங்க மக்கள் மாறிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எடுபடாது சார். இங்க
அண்ணாமலை bjp அதுக்கு வந்து ஒரு பிம்பம் வந்து வளர்ந்துருக்குது. அவங்க வந்து கணிசமான சீட்டுகளை இந்த முறை பெறுவார்கள். அண்ணாமலை அப்படியான பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார். அவர் வந்து மக்களை அவர் போற இடத்துலலாம் மக்கள் திரளாக கூடுகிறது அப்படிலாம் பேசப்படுது. உங்க தொகுதியிலையும் கூட அப்படி கூட்டம் கொடுத்து கூட்டி காமிச்சிருக்கலாம். நீங்க அதை அது வாக்குகளா மாறும் அப்படின்னு நம்பலையா?
இல்ல எந்த பேஸ்ல பேசுறாங்கன்னு தெரியல.
போற இடத்துல கூட்டம் கொடுத்து அவர் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க.
ஓட்டா மாறணும் ஒண்ணு. bjp க்கு ஓட்டு வங்கி எவ்வளவு உண்டு இன்னும் தெரியல, முழுசா தெரியல. இன்னைக்கு தெரியும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு வங்கி எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியும். வாங்கின பிறகு அவங்க செகண்ட் பொசிஷனா தேர்ட் பொசிஷனா இல்ல ஃபோர்த்து பொசிஷனான்னு தெரியும்.
நீங்க ஒரு இடத்துல கூட ஃபர்ஸ்ட் பொசிஷன் சொல்லலையே.
ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு வாய்ப்பே இல்லையா, திமுக தான் ஃபர்ஸ்ட் பொசிஷனு. அதுக்கே நீங்க அவங்கள அங்க கொண்டு வர்றீங்க.
இல்ல, அவங்க சொல்றாங்க கணிசமான சீட்டுகள் வெற்றி பெறுவோம்.
வாய்ப்பு இல்லை சார், வாய்ப்பே இல்லை.
அண்ணாமலையோட ஃபேக்டர் அப்படிலாம் எதுவும் செயல்படாதுங்கிறீங்க.
அதெல்லாம் அண்ணாமலை ஃபேக்டரியில அங்க எடுபடாது. இல்லை சார், நீங்க அண்ணாமலையவே நான் எடுத்துக்கிறேன். ஆரம்பத்துல வீரா பேசுனீங்க, அதிமுக பழனிசாமி ஊழல் ஆச்சா பூச்சா, நான் பட்டியலை விடுவேன், ஜெயில தள்ளுவேன். என்னாச்சு? உங்க மத்திய அரசு உங்ககிட்ட இருந்துச்சு, இடி உங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சு. என்ன செஞ்சீங்க? பேச்சு பேச்சுவாக்குல சவடால் முடிஞ்சுச்சே, நடைமுறையில ஒண்ணுமே சாத்தியம் இல்லையே. யார் மேல ஆக்ஷன் எடுத்தீங்க? அப்ப நீங்க சொன்னது பூரா பொய் தானே? மக்கள் அதை பார்ப்பல்ல.
கிரவுண்ட்ல இப்போ வந்து நான் தொகுதியில கொஞ்சம் சுத்தினேன். பரவலா விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட பூமி தான் இது. கணிசமா விவசாயிகள் இருக்கிறாங்க. பெரும்பாலும் ஒரு பெரிய தனவந்தர்கள் இருக்கிற தொகுதிகள் இல்லை. அந்த மக்கள்கிட்ட நீ என்ன சொல்லி வாக்கு கேட்பீங்க? அவங்க எதன் பொருட்டு உங்களுக்கு வாக்களிக்கணும்?
இன்னைக்கு உள்ள நிலைமையில எழுபது சதவீத மக்கள் நடுத்தர மக்கள் சார், தொழிலாளி, நடுத்தர மக்கள் முப்பது சதவீதம் ஒரு மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லலாம். அவங்க இன்னைக்கு நினைக்கிறது அரசாங்கத்தின் மூலியமா மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. ஓகே, ஒன்னே கால் கோடி மக்கள் வாங்குறாங்க, முழுசா வாங்குறாங்க, ரைட்டா? பிள்ளைங்க கல்லூரிக்கு போனா மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. காலை சிற்றுண்டி பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு tamilnadu முதல்வர் அண்ணன் தலைவர் படிக்கிற பிள்ளைகளுக்கு போதும் சார், மனநிறைவா இருக்காங்க. இப்ப நாங்க எம்பியில ஜெயிச்சா சிலிண்டரோட விலை ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம். பெட்ரோல் நூத்தி அஞ்சுல இருந்து எண்பது எழுபது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். ரெண்டுமே ஒரு ரெண்டாயிரத்துக்கிட்ட இப்ப ஒரு குடும்பத்துக்கு சேவிங்ஸ் வரும். பிளஸ் அந்த உரிமை தொகை இதெல்லாம் சேர்த்தா ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் india கூட்டணியினால மக்களுக்கு கிடைக்க போகுது. அதுதான் சார் அவங்களுக்கு பெரிய வரம்.
இந்த நலத்திட்டங்களே போதும் பரப்புரைக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க.
போதும், இப்ப உள்ள நிலைமைக்கு அது போதும். இதுக்கு மேல முல்லை பெரியாறு அணைய பேபி டேமை பலப்படுத்தி இந்த ஆறு மாவட்டத்து விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பானா நாங்க இருப்போம் நிச்சயமா. அது அண்ணன் தளபதி செய்வார்.
ஓகே, இதுதான் உங்க வாக்குறுதிகள். இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு டவுட்டு. இப்போ சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை இதெல்லாம் குறைப்போம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்க பலமா இருக்கிறீங்க, அந்த வாக்குறுதி கொடுக்கீங்க, சரி. ஒன்றியத்துல உங்களுடைய கூட்டணி கட்சி ஆட்சி அமையும். முதல் கட்டமா தமிழ்நாட்டை வந்து தேர்தல் நடத்தி முடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு வடக்கு தான் தேர்தல் நடக்க போகுது. இப்போ அந்த பக்கம் தேர்தல் நடக்கும் பொழுது உங்கள் பக்கமே காற்று வீசுமா? உங்க கட்சியோ அல்லது உங்க கூட்டணியினரோ அங்க என்ன செய்ய முடியும்?
தமிழ்நாட்டோட முதலமைச்சர், திமுகவுடைய தலைவர், இந்தியாவுல மூன்றாவது பெரிய கட்சி திமுக ஒரு தேர்தல் வாக்குறுதி தர்றாருன்னு சொன்னா எந்த அடிப்படையில தர முடியும்? india கூட்டணி ஜெயிச்சா தானே இதெல்லாம் தர முடியும். அதன் பேர்ல தான் கொடுக்குறாரு. ஆய்வு பண்ணாம கொடுத்துடுவாரு? ஆய்வு பண்ணி தான் கொடுக்குறாரு. india கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, நாங்க தான் மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். ஆட்சி அமைச்ச உடனே திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை வரும், முல்லை பெரியார் அணையை வந்து பேபி டேம் அணையை பலப்படுத்துவோம், எல்லா மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுப்போம், டீசல் விலையை பெட்ரோல் விலையை குறைப்போம், சிலிண்டர் விலையை குறைப்போம், நம்பிக்கையோட சொல்றாரு.
ஒருவேளை உங்க கூட்டணி வெல்கிறது, உங்க கூட்டணி தரப்புல
ஒரு வேலைக்கு இங்க இடமே இல்லை. இன்னைக்கு bjp செய்யற அட்டூழியம் பாவ. ஒரு வடநாட்டுக்கார ஒரு இது வாட்ஸ்அப் செய்தி பார்த்தேன், உங்களுக்கு இப்ப தாமரைக்கு ஓட்டு போட்டதுல இந்த விரலை வெட்டுறான்னு சொல்லி வெட்டி போட்டான் பாவம். ஒரு சாதாரண தொழிலாளி விரலை வெட்டுறான்னு சொன்னா bjp மேல எவ்வளவு கோபத்துல வடநாட்டு மக்கள் இருப்பாங்கன்னு பாருங்க. நான் வெட்டல, தமிழ்நாட்டுக்கார வெட்டல, வட மாநிலத்தை சேர்ந்தவன்.
சரி ஜெயிக்குதுன்னே வச்சுப்போம்.
ஆமா ஆமா,
இப்போதைக்கு நான் அப்படிதான் சொல்ல முடியும், ஜெயிச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ ஜெயிக்குதுன்னு வச்சுப்போம். உங்கள் கூட்டணி சார்பாக தொடர்ச்சியாக modi ஊழல் செய்கிறார், பாஜக ஊழல் செய்கிறது, அமித்ஷா ஊழல் செய்கிறார், அண்ணாமலை உட்பட எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க கட்சி ஆட்சிக்கு வந்தால் modi உள்ளிட்டவர்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க?
நல்ல கேள்வி.
உரிய விசாரணை செய்து தவறின் பேரில் உரிய தண்டனையை மாண்புமிகு tamilnadu முதல்வர் india கூட்டணி மூலமாக அவர்களுக்கு பெற்று தருவார். உரிய விசாரணை நடக்கும்ல, திடீர்னு உங்களை போட்டு நான் ஜெயில வைக்க முடியாதுல்ல.
ஏடி மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க.
அந்த மாதிரிலாம் இடி எல்லாம் போக மாட்டோம். விசாரணையில தவறு நடக்கும். இப்ப ஸ்டேட் பேங்க் பத்திர ஊழல் வந்து அப்பட்டமான ஊழல், அது பேர்ல நாங்க விசாரணை பண்ணுவோம். எவே வேண்டாம் பணம் கொடுத்தீங்க, யார் யாரா கொடுத்தீங்க, உனக்கு என்னடா வருமானம்னு கேட்பான். அவன் சொல்ல முடியாது. அப்ப உள்ள போய் தானே ஆகணும்.
உங்க தொகுதியில பாஜக எதிர்ப்புங்கிறது இங்க இருக்குதா?
tamilnadu ல நூறு சதவீதம் இருக்கு, எல்லா இடத்துல இருக்கின்ற.
உங்க தொகுதியில
இப்ப இந்த தொகுதியில் இல்லாம எப்படி இருக்கு? இங்க பெரிய குளத்துல தினகரன் அந்த ஏடிஎம்கே பேரில் செல்வாக்க இருக்கும்போது இருபத்தெட்டாயிரம் ஓட்டுல தோக்குறாருண்டா எதிர்ப்பு இல்லாம எப்படி சார் தோக்குறாரு?
பாஜக கூட்டணி அவருக்கு பலம் இல்லையா?
பலவீனம்.
சரி, உங்களுடைய பலம் என்ன? உங்க எதிர்முகாம்ல இருப்பவர்களுடைய பலவீனம் என்ன?
என்னுடைய பலம் என்ன திமுக கட்சியினுடைய ஓட்டு, கூட்டணி கட்சியினுடைய ஓட்டு, மைனாரிட்டி சமூகத்தினுடைய ஓட்டு, அவங்களுக்கு பாதுகாப்பாக நாங்க இருப்போம். இது என்னுடைய பலம். பிளஸ் tamilnadu முதல்வர் அண்ணன் தளபதி செஞ்ச நலத்திட்டங்கள்.
சரி, உங்களுடைய எதிர்முகாம்ல இருக்கிறவங்களுக்கு என்ன பலம், என்ன பலவீனம்?
பலவீனம்னா அவங்க பார்ட்டி ஸ்ட்ரென்த் இல்ல, மக்கள் அவ சந்திக்கல. இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி சர்வீஸ் பண்ணல மக்களுக்கு. இப்படி குழப்பத்துல போய் கூட்டணி அமைச்சலாக மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க?
ஓகே, அதுதான் அவங்களுடைய பலவீனம். ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தலை நீங்க சந்திச்சு வெற்றிகளை பெறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பமும் கூட. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா சந்திப்போம்.
சீமா சந்திப்போம். india கூட்டணி ஜெயிக்கும். அண்ணன் தளபதி சொன்னங்கள் திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும். மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இன்னொரு வாய்ப்புல சந்திப்போம்.
நன்றி, நன்றி.
நன்றி நண்பர்களே, இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி.